Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. நேற்று ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன், எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷன், எப்படி எக்ஸாம் அப்ரோச் பண்ணணும், ஹால் டிக்கெட் பார்த்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள், நாளைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு முடிஞ்சது. அடுத்த நாள் எக்ஸாம் எக்ஸாம் வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, எழுத போறீங்க. ஓகே, அப்போ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் சில மாதங்கள் கண்டிப்பாக எல்லாருமே அந்த எஃபர்ட் போட்டு படிச்சவங்க எல்லாருமே சில மாதங்கள் கம்பல்சரி டெய்லி புத்தகத்தோட தான் வாழ்ந்திருப்பீங்க. டெய்லி புத்தகம் பார்க்காம, அதுவும் தமிழ் மீடியமாக இருந்தால் தமிழ்லையோ இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் இங்கிலீஷை லாங்குவேஜை படிக்காமல் ஒரு நாள் கூட இருந்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டதுனால கண்டிப்பாக இந்த எக்ஸாம் உங்களுக்கு கிளியர் ஆகும். ஓகேங்களா? அந்த தைரியத்தை மனசுல வச்சுக்கோங்க. இருந்தாலும் கேட்கக்கூடிய இருநூறு கேள்விக்கு, திருப்பி சொல்றேன், இருநூறு கேள்விக்கு எல்லாருக்குமே இருநூறு கேள்வி தான் ஆன்சர் தெரியாது. ஓகேங்களா? சரி சார், இப்போ ஒரு நூத்தி எண்பதா எல்லாருக்கும் தெரியுமா? அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அடிச்சு சொல்லாம்னா, ஒரு ஒரு கான்பிடென்ட்டா சொல்லாம்னா, ஒரு சில பேருக்கு ஒரு நூறு நூத்தி இருபது கொஸ்டின் தான் கரெக்டா தெரியும். இந்த நூத்தி இருபது கொஸ்டின் நான் கரெக்டா கரெக்டா போட்டிருக்கேன்ப்பா அப்படி ஷுவரா சொல்லுவாங்க பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நூ மேக்ஸிமம் அவங்களால மட்டுமே ஒரு நூத்தி இருபது தான் போட முடியும். அப்போ எப்படி சார் கட்டா கூட வராங்க? அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்ல போறேன். அதுக்குள்ளேயே தெரியாத கொஸ்டினை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாங்கிறது நான் சொல்லிடுறேன். சின்ன சின்ன விஷயம் தான், பேசிக் அதான் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதுதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும்னா, எக்ஸாம் எழுதும் போது மொத்தம் மூணு செக்ஷன். ஓகேங்களா? ஜென்ரல் தமிழ், அப்படி இல்லைன்னா ஜென்ரல் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ், அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய எட்டு யூ ஒம்பது யூனிட்டு ப்ளஸ் மேக்ஸ் ஆப்டிடியூட். இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொத்தம் இருக்கக்கூடிய பிரிவுகள். ஓகேங்களா? இப்படிதான் உங்களுக்கு வந்து செக்ஷனை வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. இதில் ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷாக இருந்ததுன்னா நூறு கொஸ்டின், ஜிஎஸ்ஆ இருந்தால் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், மேக்ஸாக இருந்தால் இருபத்தஞ்சு கொஸ்டின். திருப்பியும் சொல்கிறேன், யாருக்கெல்லாம் மேக்ஸ் எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு ஒழுங்கா வராது, கொஞ்சம் கஷ்டம், ஓகேங்களா, நான் நிறைய டைம் எடுத்துக்குவேன் அப்படின்னு மேக்ஸை நினைக்கிறவங்க கம்பல்சரி ஃபர்ஸ்டே மேக்ஸை போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் நூறு கொஸ்டின் தமிழை போட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் நினைக்காதீங்க. மொத்தம் இருக்கிறது உங்களுக்கு மூணு மணி நேரம், எக்ஸாம் டைமிங் மூணு மணி நேரம் அப்படின்னா நூத்தி எண்பது நிமிடங்கள் இருக்கு. ஓகேங்களா? நூத்தி எண்பது நிமிடம் உங்களுக்கு இருக்கிறது இருநூறு வினாக்கள். யோசிச்சு பாருங்க, மொத்தம் இருக்கிறது நூத்தி எண்பது நிமிடம், இருக்கிறது இருநூறு வினாக்கள். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிடம் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கிட்டத்தட்ட பார்த்துட்டீங்கன்னா இருநூறு நிமிடம், ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேல போயிருது. அதனால ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிடத்துக்கு உள்ளாதான் எடுக்க முடியும். மேக்ஸ்ல தான் அப்படி பண்ண முடியாது. ஒரு நிமிடத்துக்குள்ள போட முடியுமா? ஒரு சில கொஸ்டின் போடலாம், ஒரு சில கொஸ்டின் போட முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன், தமிழ் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல ரெண்டு கொஸ்டின் கூட போட்டுடலாம். ஒரு சில டைம் ஈஸியாக தான் இருக்கும், டக்கு டக்குன்னு போட்டுடலாம். அதனால மேக்ஸ் எனக்கு கொஞ்சம் வராது, நான் கொஞ்சம் ஸ்லோ லேர்னர் தான், மேக்ஸ்ல மீடியம் தான் அப்படின்னா மேக்ஸை கம்பல்சரி ஒரு அரை மணி நேரம், ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு மேக்ஸ் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சிருங்க. அதுலேயே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும். ஒரு சில பேர் தான் இருபத்தஞ்சுக்கு பாடா இருபதுக்கு மேலே போட்டோம்ப்பா, அந்த மன திருப்தியோட நீங்க அடுத்து அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வேகம் இருக்கும், உங்களுக்கு உங்களுக்கே ஒரு உத்வேகம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இருபத்தஞ்சு மேக்ஸ் கொஸ்டின்ஸ் அந்த விஷயத்தை வந்து நீங்க ஃபர்ஸ்டே அட்டன் பண்ணிடுங்க. எல்லாருக்குமே நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஒரு சில பேர் ஃபர்ஸ்ட்ல இருந்தே பண்ணுவாங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மேக்ஸை ஸ்லோவாக பண்றவங்க மேக்ஸை ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணிடுங்க, அது ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்றேன்னா அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா இருங்க, ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டா தெரியும்னு ஒரு கொஸ்டின் இருக்கும் பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் இருநூறு கொஸ்டின் இருக்குன்னா எல்லாருக்குமே இருநூறு இருநூறு தான் கான்ஃபிடன்ட் தெரியாது, யாருக்குமே நூத்தம்பது மேல தெரியாது. இப்போ ஆவரேஜா எடுத்துக்கிட்டீங்க எல்லாருக்குமே கொஞ்ச நாள் படிச்சவங்க எல்லாருக்குமே நூறுல இருந்து ஒரு நூத்தி இருபது கொஸ்டினாவது கான்ஃபிடண்டா தெரியும், இன்க்ளூடிங் மேக்ஸ் சேர்த்து நான் சொல்றேன், கான்ஃபிடண்டா தெரியும். அப்போ ஷுவரா நமக்கு நூறு சதவீதம் தெரிஞ்ச வினாக்கள்னு இருக்கும் பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளா கேட்கிறேனே ஒரு கேள்வி, அந்த கொஸ்டின் தான் மேபி வரலாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கேள்வி. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேம்பாவணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரொம்ப எளிமையான கேள்வியா, முந்தானத்து படிச்சவங்களா ஆன்சர் பண்ணிடலாம், வீரமா முனிவர், முடிஞ்சு போச்சா? அப்ப இந்த மாதிரி கேள்வியை கூட இருக்கும் கம்பல்சரி, இந்த மாதிரி எளிமையான வினாக்கள் இருக்கும். அப்ப அதான் நமக்கு நூறு சதவீதம் தெரியும். அந்த நூறு சதவீதம் தெரிந்த வினாக்களை ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணிருங்க. கம்பல்சரி எனக்கு தெரியும்பா சொல்றோம் இல்லையா, அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணிருங்க. அதுவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு நூறுல இருந்து நூத்தி இருபது நல்லா படிச்சிருந்தீங்கன்னா சொல்றேன். ஓகேங்களா? சும்மா வந்து அப்பப்போ அப்பா சொன்னாங்க மாமா சொன்னாங்க எக்ஸாம் அப்ளை பண்ணவங்க தான் ஒரு அவங்களுக்கு கூட தெரியும்பா. ஓகே, அவங்களுக்கு கூட தமிழ் தான் பின்னாடி படிச்சு வச்சு போட்டுருவாங்க. அவங்களுக்கு கூட ஒரு அறுபது எழுபது கொஸ்டின் கூட தெரியும் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நூறு சதவீதம் தெரிஞ்ச கொஸ்டினை ஃபர்ஸ்ட் போட்டுருங்க. அடுத்து ஒரு செக்ஷன் இருக்கும், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ராபபிலிட்டி அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்பவுமே நாலு ஆப்ஷன் இருக்கும். அந்த நாலு ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம், ரெண்டு ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிடலாம், அந்த மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதாவது கொஸ்டின் எடுத்துக்கோங்களேன், ஹிஸ்டரியில ஏதாவது கொஸ்டின் எடுத்துக்கோங்க. ஹிஸ்டரியில வந்து ஏதாவது ஒரு போர் வச்சு கேட்குறாங்க, அந்த போர்ல இஸ்லாமிய மன்னர் தான் இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுல உனக்கு நாலு ஆப்ஷன்ல இந்த ரெண்டு ஆப்ஷன் கம்பல்சரி வராது சார். அது மெயினா எங்க வரும்னா இந்த கூற்று காரணம், இந்த கூற்று சரி, அந்த கூற்று தவறு, இந்த மாதிரி கொஸ்டின்ல நாலு ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடுவீங்க. மீதி ரெண்டு ஆப்ஷன்ல இதுவா அதுவா அப்படி போடும்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ராபபிலிட்டி இருக்கு கரெக்ட் ஆகிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கம்பல்சரி உங்களுக்கு ஒரு நாற்பது கொஸ்டினாவது இருக்கும். நாற்பது கொஸ்டின், ஒரு நூறு கொஸ்டின் ரைட்டா போட்டீங்கன்னா ஒரு நாற்பது கொஸ்டினா இருக்கும். ஓகேங்களா? அப்ப எனக்கு சுத்தமா தெரியல, ஓகேங்களா, நூறு சதவீதமும் எனக்கு தெரியல, சுத்தமா அந்த கொஸ்டின் தான் எங்கேயும் எனக்கு கரெக்டா ரிமெம்பர் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறுபது கொஸ்டினா இருக்கும் இருக்கும். ஓகேங்களா? உனக்கு இந்த ஒரு நூறு, இந்த ஒரு நூத்தி நூறு, நூத்தி நாற்பது ஆகி போச்சு. நூத்தி நாற்பதுக்கு மேல போட்டாதான் நீ கட் ஆஃப் குள்ளேயே வர போறீங்க. அப்போ மீதி அறுபது கொஸ்டின் ஒரு சில கொஸ்டின் கரெக்ட் ஆகணும். அங்கதான் உன்னுடைய மைண்ட் வேலை செய்யணும். ஓகேங்களா? இது வேலை செய்யறது பிரச்சனை கிடையாது. இவ்வளவு நாள் நீ படிச்சதுக்குரிய விஷயம் இது. ஓகேங்களா? ஆனா இது உன்னுடைய திறமையை காமிக்குது. ஓகேங்களா? இவ்வளவு நாள் படிச்ச, பிராக்டிஸ் பண்ண, எக்ஸாம் போட்டா, போன குரூப் ஃபோர் எழுதிருக்க, அதுக்கு முன்னாடி குரூப் டூ எழுதிருக்க, அது எல்லாத்துக்கும் பலன் இது நீ போட்டுறீங்க. ஓகேங்களா? மீதி ஒரு பத்து கொஸ்டின் அடிக்கணும்னா இந்த தெரியாத நூறு வினாக்களை நீ எப்படி மேனேஜ் பண்ற, அதுதான் உன்னுடைய திறமை, அதுதான் உன்னுடைய ஸ்கில். அங்கதான் நீ இந்த வேலைக்கு தகுதியானவரா தகுதி இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை நீங்க முடிவு பண்ண போறீங்க. ஓகேங்களா? அப்ப நூறு சதவீதம் தெரியாத வினாக்களை அப்ரோச் பண்றது அந்த அறுபது கொஸ்டின், அதை கடைசியா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தெரிஞ்சது, அடுத்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ராபபிலிட்டி, அடுத்து நூறு சதவீதமும் தெரியாத வினாக்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு ஐம்பது அறுபது வினாக்கள் இருக்கும். அந்த ஐம்பது அறுபது வினாக்களை ஒரு சில பேர் நிறைய கூட இருக்கலாம். அந்த ஐம்பது அறுபது வினாக்களை நீங்க எப்படி அப்ரோச் பண்ண போறீங்க அதுதான் இப்போ சொல்லிடுறேன். ஓகேங்களா? சிம்பிளான விஷயங்கள் தான். இப்போ நூறு சதவீதம் தெரியாத விஷயம் தான். நல்லா படிச்சவங்களுக்கு, ஓரளவுக்கு எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணவங்களுக்கு நூறு சதவீதமும் தெரியல, இந்த கொஸ்டின் கேள்விப்பட்ட மாதிரியே இல்லை அப்படின்னு இருக்காது. எங்கேயாவது இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஓகேங்களா? எங்கேயாவது இடத்துல நம்மளே படிச்சிருப்போம். ஆனா அன்னைக்கு அந்த செகண்டுக்கு ஞாபகம் வராது. அப்போ நினைவு கூர்ந்து பாருங்க. டெஸ்ட் பேட்ச் போட்டீங்கன்னா அதை நினைவு கூர்ந்து பாருங்க. பசங்களோட நீங்க டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? அதை நினைவுபடுத்தி பாருங்க. இது எல்லாத்தையும் நினைவுபடுத்தி பாருங்க. அப்படியும் வரல, நாலு ஆப்ஷன் இருக்கு. இந்த நேமை வச்சு கேட்டிருந்தாங்கன்னா ஓகேங்களா, அதாவது பெயர், இந்த கூற்று வச்சிருப்பாங்க, ஒரு கொட்டேஷன் வச்சிருப்பாங்க, அந்த கொட்டேஷன் யார் சொன்னது, இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா கொஞ்சம் நீளமான பெயர். ஓகேங்களா? நீளமா ஒருத்தருடைய பெயர் வந்து நாலு ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் கொஞ்சம் நீளமா இருக்கோ பெருசா இருக்கோ அதை என்ன பண்ணுங்க அப்படி பார்த்தீங்கன்னா அதை சூஸ் பண்ணிக்கோங்க ஒன்று. அதுக்கப்புறம் சின்ன வயசுல விளையாடுவோம், சி போட்டால் தான் அதிகபட்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இங்கே பாசிபிளே கிடையாது, அப்படிதான் போடாதீங்க. சரிங்களா? சி போட்டால் கரெக்டாயிரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. சரிங்களா? நீங்கள் உங்களுடைய மூளை யூஸ் பண்ணிக்கோங்க. பெரிய ஒரு ஆன்சராக இருந்தால் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்வியில கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஒரு இயர் எடுத்துக்கோங்களேன். ஒரு இயர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முதலாம் பானிபட் போர். ஓகே, ரொம்ப எளிமையானது தான் சொல்லிடுவீங்க. ஆப்ஷன் வச்சீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எண்ணூறு, இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ஏயும் பியும் பாருங்களேன், ஒரே மாதிரி இருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு. அப்போ ஒரே மாதிரி இருக்கா? அப்போ இந்த ரெண்டுல தான் ஏதோ ஒன்று இந்த மாதிரி. அப்போ மீதி ரெண்டு வித்தியாசமா இருக்கு, அதை ஒமிட் பண்ணிருங்க. ரெண்டுமே கோ இன்சிடென்டா ஒரே மாதிரி இருக்கும்ல, பார்க்கறது நம்ம கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும், நம்ம மைண்டை வந்து கொஞ்சம் வேற இருக்கிற மாதிரி. அந்த ரெண்டு தான் மேபி ஏதாவது ஒன்று இருக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பயன்படுத்தி என்ன பண்ணுங்க, தெரியாத கொஸ்டினுக்கு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு வாங்க. எல்லாமே நீங்க படிச்சிருப்பீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை வைத்து நீங்க நினைவு கூர்ந்து பாருங்க. ஓகேங்களா? இதை வச்சு நீங்க எக்ஸாம் எழுதுங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு நல்லபடியா அடுத்த மெயின்ஸுக்கு நீங்க என்ன மாதிரி தான் தயாராகுங்கிறத விஷயத்தை நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ யோசிச்சுக்கோங்க. ஓகே, எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு இப்போதான் யோசிக்க வேணாம். இப்போதைக்கு எக்ஸாம்ல ஃபோக்கஸ் பண்ணி நல்லபடியா எழுதுங்க. Very all the best.